கிறிஸ்து முதல்ல யாரால கைவிடப்படுகிறார்? கூடவே இருந்த சீஷர்களால். கூடவே இருந்து உங்களை விட்டு போக மாட்டேன் ஆண்டவர்னு சொன்ன சீஷர்கள் என்ன அப்படியே காணாம போறாங்க. அடுத்து என்ன, மத தலைவர்களால் கைவிடப்பட்டதான ஒரு நிலைமை. நீங்க நினைப்பீங்க மத தலைவர்கள் மிந்தி எதிர்த்தான் இருந்தாங்க. ஆனா ஒரு தேவனா இருக்கிறவருக்கு இன்னும் வலிக்கும். ஏன் தெரியுமா? யூத மத தலைவர்கள் யாருக்கு மேல வைராக்கியமா இருக்கிறாங்க? யெகோவா தேவனுக்கு மேல வைராக்கியமா இருக்கிறாங்க. அதே யெகோவா தேவன் தான் இயேசு கிறிஸ்து அங்க இருக்கிறார். அந்த தேவன் அவர்களுக்கு முன்னாடி இருந்தும் அவருக்காக வைராக்கியமா உள்ள அந்த ஜனங்கள் அவரை அவர்தான் இவர் என்று அடையாளம் கண்டு கொள்ள முடியலையேன்னு சொல்லி எவ்வளவு வலிக்கும். இப்ப நீங்க தான் பத்து வருஷம் கழிஞ்சு ஒரு வீட்டுக்கு வாரீங்க, உங்க சொந்த வீட்டுக்கு வாரீங்க. நீங்க இருக்கிறதெல்லாம் எங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்க. பத்து வருஷம் வேலை செய்து கஷ்டப்பட்டு பிள்ளைக்கு அனுப்பிட்டே இருக்கிறீங்க. பிறகு நீங்க வந்த பிறகு அந்த பிள்ளையை பார்த்து மக்களேன்னு சொல்லி கூடும்போது நீங்க எனக்கு அப்பா இல்லைன்னு சொன்னா அது உங்களுக்கு எப்படி வலிக்கும்? உங்களை எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு எப்படி வலிக்கும்? பத்து வருஷமும் சம்பாத்தியம் பண்ணது ஃபுல்லாக அந்த பிள்ளைக்கு தான். அந்த பிள்ளை அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கு. ஆனா உங்களை எனக்கு யாருன்னு தெரியாதுன்னு சொல்லும்போது வலிக்கும். இங்க மத தலைவர்கள், பிரதான ஆசாரியர்கள் முதல்ல இருந்து எல்லாருமே தேவனுக்கு மீது வைராக்கியமா இருக்காங்க. ஆனா அந்த தேவன் தான் முன்னாடி இருக்கிறாரு. அந்த தேவனை தான் அவங்க என்ன செய்றாங்க? முகத்துல காரி துப்புறாங்க, கன்னத்துல ஓங்கி அடிக்கிறாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. நான் தான் அவர் என்று சொல்லவும் செய்யிட்டாரு. ஆனா அதை புரிஞ்சுக்கிடவும் முடியல, ஏத்துக்கிடவும் முடியல. தனிமைப்பட்ட ஒரு நிலைமை, கைவிடப்பட்ட ஒரு நிலைமை, புறக்கணிக்கப்பட்ட நிலைமை. அந்த இருதயம் எவ்வளோ வேதனைப்படும். அடுத்து என்ன, அரசாங்கத்தால். சரி, அரசாங்கத்தால் அப்படிதான் இருப்பாங்க நீங்க நினைக்கலாம். ஆனா இவர் யாரு? ராஜாதி ராஜா. அவர் தான் என்ன அரசாங்கத்தையே கொடுக்க. ஏன்னா வேதத்துல இருக்கு, ராஜாக்களையும் யார் தான் நியமிக்கிறார்களாம்? தேவன் தான் நியமிக்கிறார். அப்போ பிலாத்து என்று சொன்னாலும் கூட அந்த மனுஷன் அந்த ஸ்தானத்துக்கு வர்றதும் தேவனாலும் நியமிக்கப்பட்டதான ஒரு காரியம். ஏரோது என்று சொன்னாலும் அந்த மனுஷன் அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா தேவன் தான் அங்க கிரியை செய்கிறார். ஆனா என்ன செய்றாங்க? விளையாட்டு பொருள் போல பண்றாங்க. பிலாத்து என்ன சொல்லுது? நீ அங்க கொண்டு போ. இங்கிருந்து அந்த ஏரோது அரண்மனைக்கு வரைக்கும் நாய் மாதிரி இழுத்து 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 கொண்டு போயிட்டே இருக்காங்க. அங்க ஏரோது என்ன செய்யுது? பைத்தியக்காரன் போல ஒரு துணியை போடுறது, பைத்தியக்காரன் அந்த ஒரு நிலைமைக்கு ஆக்கி எல்லாரும் பார்த்து பரிகாசம் பண்ணி சிரிக்கிறாங்க. நீங்களே யோசித்து பாருங்க. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவன். ஆனா அவருடைய நிலைமையை நீங்க பாருங்க. நீங்க அந்த இடத்துல நின்று பாருங்க. ஏன் நான் தான் தேவன், நீங்க ஆராதிக்கக்கூடிய தேவன் நான் தான். ஆனா என்னை ஒரு நாயிலையும் கேவலமா அலைய விடுறீங்க. ஆட்களுக்கு முன்னாடி நிறுத்தி என்னை ஒரு பைத்தியக்காரன் போல எனக்கு துணியும் போட்டு என்னை அவமானப்படுத்துறீங்கன்னு சொல்லும்போது அந்த வலி ஒரு ஆணி எடுத்து கையில அரைகிறதை காட்டிலும் அதிகமாகவே இருக்கும். அடுத்த கொடூரமானதுன்னா சொந்த மக்களாலே புறக்கணிக்கப்பட்டதான் நிலைமை.
யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க.
அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று,
அவர் ம் என்ன சொல்லப்பட்டு, அவர் உலகத்தில் இருந்தார், அந்த உலகம் அவரால் உண்டாயிற்று. அப்படின்னா அந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள் எல்லாரையும் ஆண்டவராக இயேசு தான் உருவாக்குறார். ம்
உலகமோ அவரை அறியவில்லை.
எவ்வளோ கஷ்டமா இருக்கும் பாருங்க. ஆனா உலகம் என்ன உருவாக்குனவர் இயேசு கிறிஸ்து தான் சொல்லி அடையாளம் கண்டுகொள்ளவே இல்லை, புரிந்துகிடவே இல்லை. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நீங்க ஒரு தாயும் தகப்பன் நிலைமையில இருக்கக்கூடிய நீங்களே யோசித்து பாருங்க. வீட்டுக்கு வாரீங்க, மனைவி சொல்லுது, ஏன் இது எனக்கு உங்களுக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்லை புருஷன் சொல்லி தான் மனைவியை பார்த்து பத்து வருஷம் வெளியில வெளியே வெளிநாட்டு போயிட்டு வெளிநாட்டு போயிட்டு வந்து வரும்போது ஒன்று எனக்கு யாருன்னே சொல்லும்போது எப்படி இருக்கும்? அந்த ஷாக்கெல்லாம் உங்களால் ஜீரணிக்கவே முடியாது. இங்கே நீங்கள் பாருங்க, சொந்த மக்களால் அவர்கள் என்ன அப்படியே புறக்கணிக்கிறாங்க. என்ன செய்றாங்க? ஒரு அஞ்சு நாளத்துக்கு முன்னாடி தான் தங்களுடைய வஸ்திரங்களை கலத்தி போட்டுட்டு எப்படி அவரை வரவேற்கிறாங்க, மரக்கிளைகளை பரப்புறாங்க. இவர் தான் என்ன மெஸ்ஸியா என்று சொல்றாங்க, இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்றாங்க, கர்த்தரின் நாமத்தில் வரக்கூடியவன் சொல்றாரு. என்னெல்லாமோ சொன்னவங்க அஞ்சு நாள் கழிஞ்ச பிறகு பாருங்க, சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். உங்க பிள்ளைய உங்க முன்னாடி நின்று நீ கள்ளை, நீ கள்ளை, நீ கள்ளைன்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன் நான் தான் உன்னை தூக்கி தோளில் போட்டேன், நான் தான் உன்னைய உனக்கு ஊட்டி விட்டேன், நான் தான் உன்னை பராமரித்தேன், உனக்கு சுகம் இல்லாமல் இருக்கும்போது நான் தூக்கம் கிடையாது, உன்னை நெஞ்சிலேயே போட்டு நான் உன்னை வளர்த்தேன். ஆனால் இப்போ என்னை பார்த்து கள்ளன் கள்ளின்னு சொல்லும்போது அந்த ஒரு இது கத்தி எடுத்து எவ்வளோ ஷார்ப்பாக குத்துனாலும் அதை காட்டிலும் அதிகமாக வலிக்கும். யோசித்து பாருங்க. ஒரு அஞ்சு நாளத்துக்கு முன்னாடி ரொம்ப தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. அஞ்சு நாள் கழிஞ்சு என்ன சொல்கிறாங்க? எங்களுக்கு அவரை தெரியாது, சிலுவையில் அறையும். சரி, சிலுவையில் அறையதுக்கு முன்னாடி ஒரு சான்ஸ் இருக்கு, இவரை விடுவிப்போமா பரபாசை விடுவிப்போமான்னு கேட்குறாங்க. கள்ளனை எடுத்துக்கிட்டுறாங்க. என்ன செய்றாங்க? இவரை சிலுவையில் அறையும். அதுவும் ஒரு படி மேலே என்ன சொல்றாங்க? இந்த இரத்த பலி எங்க மேலே எங்க தலைமுறைக்கு மேலே வரும். அந்த அளவுக்கு அப்படியே புறக்கணிக்கிறாங்க. அப்ப இந்த மக்கள், இந்த மக்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையுமே அவர் பார்த்துட்டு இருக்கும்போது எவ்வளவு வேதனையா இருக்கும் பாருங்க.